இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் புத்தாண்டு வாழ்த்துக்கள். யோபுவின் புஸ்தகம் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் பதினான்காவது வசனம் இப்படி சொல்கிறது, எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார். ஆ பிரியமானவர்களே, சவுல் என்ற ராஜா தேவனுக்கு கீழ்ப்படியாமல் போனதால் சாமுவேல் என்ற தீர்க்கதரிசி தாவீதை அபிஷேகம் பண்ணும்படி தேவனால் அனுப்பப்படுகிறார். யாருடைய ஸ்தானத்திற்கு? சவுல் ராஜாவினுடைய ஸ்தானத்திற்கு ஒரு ராஜாவாய் மாறும்படி அவனை முன்குறித்து அபிஷேகம் செய்கிறார். வனாந்தரத்தில் வந்தவரை அபிஷேகம் செய்வதற்கு முன்பதாய் ஈசாயிடத்துல இன்னும் எத்தனை பிள்ளைகள் இருக்கிறார்கள் உனக்கு என்று கேட்கும்போது ஏழு பிள்ளைகளை மாத்திரம் சாமுவேல் தீர்க்கதரிசிக்கு முன்பாய் நிறுத்தினார். ஆனால் எட்டாவது குமாரனை மறந்து போகிறார். ஆகையால் தான் சங்கீதம் இருபத்தி ஏழு பத்திலே தாவீது சொல்கிறார், என் தகப்பனும் தாயும் என்னை கைவிட்டாலும் கர்த்தர் என்னை சேர்த்துக் கொள்வார். அபிஷேகம் பண்ணப்பட்ட மகன்தான் பெற்றோர் கைவிடுகிறதான ஒரு சூழ்நிலை, சகோதரர்கள் பொறாமை கொள்கிறதான ஒரு சூழ்நிலை. அதே போல சவுல் ராஜா தன்னுடைய தேசத்திற்கு தாவீதின் மூலமாய் ஒரு பெரிய வெற்றி, கோலியாத்தை வீழ்த்தி ஜெயத்தை கொண்டு வந்த தாவீதை உயர்த்தி வைக்க வேண்டும், மகளை மனமுடித்து கொடுக்க வேண்டும். ஆனால் அந்த சவுல் ராஜா கொலை செய்யும்படி தாவீதை விரட்டுகிறார். குடும்பத்தை விட்டு விரட்டுகிறார், தேசத்தை விட்டு விரட்டுகிறார். தாவீது தன் மனைவி மீகாலால் அற்பமாய் எண்ணப்பட்டார். அற்பமாய் மீகாள் நினைத்து அவரை குறித்து சொன்ன அந்த காரியம் தாவீதுக்கு விசனமாய் இருந்தது. அதே போல தாவீதோடு கூட இருந்த யோவாப் ஒரு கா கட்டத்தில் தாவீதுக்கு எதிராய் மாறுகிறார். அபியத்தார் என்ற ஆசாரியன் தாவீதுக்கு எதிராய் மாறுகிறார். அதோனியா தன்னுடைய சொந்த குமாரன் ஒரு காலகட்டத்தில் தாவீதை கொலை செய்து அரியணையை கைப்பற்றும்படி ராஜாவாய் தன்னைத்தானே அபிஷேகம் பண்ணிக் கொள்கிறார். அதே போல அப்சலோம் தன்னுடைய தகப்பனுக்கு எதிராய் ஜனங்களை திரட்டி கொண்டு ராஜாவாகிய தாவீதை அழிக்கும்படி வருகிறார். காரணம், அரியணையை கைப்பற்ற. அந்த அப்சலோமுக்கு ஆலோசனைக்காரனாய் அகித்தோப்பேல் என்ற ஒரு ஆலோசனைக்காரன். யார் இவர்? தாவீதினுடைய உயிர் நண்பன். தாவீதினுடைய நாட்களில் இவர் கொடுக்கிற ஆலோசனை தாவீதுக்கு தேவ வாக்கை போல் இருந்தது. அவரும் மாறுகிறார். தாவீது பிறந்த சொந்த கோத்திரமான யூத கோத்திரம் தாவீதை நிராகரிக்கிறது. எல்லா கோத்திரங்களும் சேர்ந்து பனிரெண்டு கோத்திரங்களுமே தாவீதுக்கு எதிராய் மாறுகிறது. நாட்டை விட்டு ஓடும்படியான சூழ்நிலை மாறுகிறது. குடும்பத்திலும் கூட பிள்ளைகள் கொலை செய்யப்படுகிறார்கள்.
மகள் தாமார் தீட்டுப்படுத்தப்படுகிறார். பலவிதமான போராட்டங்கள், போராட்டத்தின் மேல் போராட்டம். தேசத்திற்கு எதிராய் அந்நிய தேசங்கள், அம்மோனியர் எழும்புகிறார்கள், மோவாபியர்கள் எழும்புகிறார்கள், மீதியானியர்கள் எழும்புகிறார்கள், பெலிஸ்தியர்கள் எழும்புகிறார்கள், சீரிய தேசம் எழும்புகிறது. எல்லா தேசமும் எதிர்க்கிறது. தேசத்திற்குள்ளும் பிரச்சனை, குடும்பத்திற்குள்ளும் பிரச்சனை. ஆனால் வாக்குத்தத்தம் நிறைவேறாமலே இருக்கிறது அவருடைய வாழ்க்கையில. அவருடைய வாழ்க்கையில பதினான்கு ஆண்டுகளும், நீண்ட பதினான்கு ஆண்டு காலம் ஒரே போராட்டம், ஒரே யுத்தங்கள், ஒரே நிம்மதியற்ற சூழ்நிலை, உயிருக்கு பயந்து ஓடுகிற சூழ்நிலை இப்படியே தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. போராட்டத்தின் மேல் போராட்டம் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அவரால் ஒன்றுமே செய்ய முடியாத சூழ்நிலை. ஆனால் ஒரு காலகட்டம் வரும்போது தேவன் அற்புதமாய் தாவீதுக்கு வாக்கினால் சொன்னதை கரங்களினால் நிறைவேற்றினார் என்று வேதம் தெளிவாய் சொல்கிறது. ஒன்று ராஜாக்கள் எட்டாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம் சொல்கிறது. அதே அதிகாரம் இருபத்தி நான்கு சொல்கிறது. ரெண்டு நாளாகமம் ஆறாவது அதிகாரம் நான்காவது வசனம் சொல்கிறது. தேவன் தாவீதுக்கு வாக்கினால் சொன்னதை கரங்களினால் நிறைவேற்றினார். ஆம், உங்களை குறித்த ஒரு விசேஷித்த திட்டமும் ஒரு அழைப்பும் ஒரு தரிசனமும் தேவன் வைத்திருப்பாரானால் நீங்கள் அநேக போராட்டங்களை தொடர்ந்து சந்தித்துக் கொண்டே இருக்கக்கூடும். ஒரு காலம் வரும். ஒரு காலம் வரும்போது யுத்தமில்லாத ஒரு இளைப்பாறுதலை தேவன் கட்டளையிட்டு தாவீதுக்கு சொன்னார், கூடாரம் என்றென்றைக்கும் நிலை நிற்கும், உன் ராஜ்யபாரம் என்றென்றைக்கும் நிலை நிற்கும். அப்படியே தாவீதுக்கு ஒரு ராஜ்யபாரத்தை இந்த பூமியிலே தேவன் கட்டளையிட்டார். இன்றைக்கும் கூட இஸ்ரவேல் தேசத்தின் கொடியிலே இருக்கிற நட்சத்திரம் the star of David என்று அழைக்கப்படுகிறது. அது தாவீதின் நட்சத்திரம் என்று அழைக்கப்படுகிறது. பூமியில் ஒரு ராஜ்யத்தை தாவீதின் சந்ததிக்கு அவர் நிலையாய் கொடுத்திருக்கிறார், ஆளுகை செய்ய ஒரு ராஜ்யத்தை. அதே தாவீதின் சந்ததியிலே இயேசு கிறிஸ்து தோன்றி அவர் விண்ணில் பரலோகத்தில் ராஜாதி ராஜாவாய் வீற்றிருக்கிறார், ஆளுகை செய்கிறார். ஆம், ஒரு நபருக்கு தேவன் வாக்குத்தத்தம் கொடுத்திருந்தால் எத்தனையோ போராட்டங்கள் மோதி அடிக்கும், போராட்டங்கள் உங்களை வீழ்த்த நினைக்கும். ஆனாலும் அவைகள் மத்தியிலே ஏற்ற காலத்திலே தாம் சொன்ன வாக்குத்தத்தத்தை தேவன் நிறைவேற்றுவார். எப்படி என்றால், வாக்குத்தத்தம் பண்ணும்போது நம்மை நம்பி அல்ல, அவருடைய வல்லமையை நம்பி வாக்குத்தத்தம் பண்ணுகிறார், அவருடைய உண்மைத்துவத்தை நம்பி வாக்கு பண்ணுகிறார். ஆகையால் அவர் பண்ணின வாக்குத்தத்தத்தை, நமக்கு சொன்ன தீர்க்க தரிசனங்களை, நம்மோடு பேசின அவருடைய தரிசனங்களை, அவருடைய திட்டங்களை மெய்யாகவே தேவன் நிறைவேற்றுவார். அவைகளில் ஒன்றும் தவறி போவதில்லை. அதே போல இந்த ஆண்டில தேவன் சொன்ன மூன்று காரியம். ஒன்று, கர்த்தருடைய சமூகத்திலே நாம் காத்திருப்பதற்கு தேவன் கிருபை செய்வார். இரண்டாவது, தேவ சமாதானம் நம்மை ஆளுகை செய்யும். மூன்றாவது, மீதி எடுக்க பண்ணுவார். அவருடைய வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றுவதில் அவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். ஆகையால் வாக்குத்தத்தங்கள் நிறைவேறுகிற ஒரு ஆண்டாய் தேவன் கிரியை செய்வார். ஆகையால் நாம் பயப்படாதபடி வாக்கு தத்தம் பண்ணினவரை, வாக்கு தத்தம் கொடுத்தவரை உறுதியாய் நம்புவோம். அவர் மெய்யாகவே ஜெயத்தை தருவார். இந்த ஆண்டிலே தேவன் நன்மைகளை சுதந்திரிக்க பண்ண போகிறார். நாம் அவரை நோக்கி பார்ப்போம். நன்றி தகப்பனே, நீ தாவீதுக்கு பண்ணின வாக்கை நிறைவேற்றினீர் என்று நாங்கள் பார்க்கிறோம். காலங்கள் கடந்து போகலாம், சூழ்நிலைகள் மாறலாம், எதிர்மறையான காரியங்கள் நடக்கலாம். தேவன் சொன்னதற்கும் வாழ்வில் நடப்பதற்கும் சம்பந்தமே இல்லை. எப்படி நிறைவேறும்? இதை நான் எப்படி சுதந்திரித்துக் கொள்வேன்? இது எப்படி என்னுடைய வாழ்க்கையில ஆமே நான் உணர முடியும், பெற முடியும், சாட்சியாய் நிற்க முடியும், அந்நிய கண்களில் என் சொந்த கண்களால் காண்பேன் என்று புலம்பிக் கொண்டிருக்கலாம். தேவரீர் வாக்கு பண்ணினதை நிறைவேற்றுவதில் உண்மை உள்ளவர், அதை நிறைவேற்றுவதிலே வல்லமை உள்ளவர். காலங்கள் மாறினாலும் தேவன் மாறாதவர் என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். இந்த ஆண்டிலே ஆமேன் வாக்கு தத்தத்தை நிறைவேற்றும்படியா ஆமேன் இருக்கிறீரப்பா, ஆயத்தமாயிருக்கிறீர். ஆமேன் எங்களையும் தகுதிப்படுத்துகிறீர். பெற்றுக்கொள்ளுகிறதற்கு எங்களை பாத்திரவான்களாய் மாற்றுங்க. ஒவ்வொரு நாளும் வாக்கு தத்தங்களை சொல்லி ஜெபிக்க கிருபதாங்க. இந்த வாக்கு தத்தம் ஆமேன் எங்களுக்குரியது. நாங்கள் அதை சுதந்தரித்து அநேகருக்கு சாட்சியா இருக்க பண்ணோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.